வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நீங்கள் வழக்கம் போல் ராசியை மட்டும் பார்க்காமல் லக்னத்தையும் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான் நாங்கள் சொல்லுகின்ற பலன்கள் உங்கள் வாழ்வில் ஓரளவுக்காவது ஒத்து வரும் என்பதை மிகவும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கன்னி ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் உங்கள் ராசிநாதன் ஆறிலே இருக்கின்றார். உங்கள் ராசிநாதனுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஐந்திலும், ஒரு வாரத்திற்கு பிறகு சாரம் கொடுத்த கிரகம் பத்திலுமே இருக்கின்றார். அதாவது ஒரு வாரத்துக்கு பிறகு அவர் வாங்குகின்ற சாரம் சதயம் அதனுடைய அதிபதி பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் அவர் ஆறிலே இருந்தாலும் மறைவு தோஷம் உங்களை பாதிக்காது என்பது உண்மையாகும். அது மட்டுமல்லாமல் 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஏழிலே சென்று உங்கள் ராசியை பார்க்கின்றார். ஆனால் ஒன்றாம் வீட்டு பலன் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எதுவும் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. ஆனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் போராடி போராடி வெல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதற்கு காரணம் அவர் ஆறிலே இருப்பதுதான். 13ஆம் தேதிக்கு பிறகு 12 கூடிய உங்கள் ராசிக்கு 12 கூடிய சூரிய பகவான் ஆறிலே செல்வதனால் உங்களுக்கு போட்டியும் போராமையும் விரய செலவுகளும் அலைச்சல்களும் திருச்செலவுகளும் இருக்கும். எந்த செயல்களாக இருந்தாலும் நீங்கள் நிறுத்தி நிதானமாக செயல்பட வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்து நீங்கள் முயன்றால்தான் அந்த விஷயம் உங்களுக்கு வெற்றி தரும். ஆனால் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி சம்பந்தம் இருப்பதினால் உங்களுடைய சந்தோஷத்துக்கும் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு எந்த விதமான குறைபாடுகள் இருக்காது என்பது உண்மையாகும். இருந்தாலும் விரையாதிபதி சூரியன் 12 கூடியவர் உங்களுடைய ராசிநாதன் புதனுடன் சேர்ந்து இருப்பதினால் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் எந்த செயல்களாக இருந்தாலும் நிறுத்தி நிறுத்தி நிதானமாக யோசித்து செய்ய வேண்டும் என்பது உண்மை. அதே நேரத்தில் மறைந்த புதன் நிறைந்த தனம் என்ற வழக்கு பிரகாரம் தனப்பிராப்திக்கோ மதிப்பு மரியாதைக்கோ உங்களுக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது என்பதும் ஒன்றாம் எட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிவிக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிர பகவான் ஆவார். அவர் மாத ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் ஆறிலே இருந்து பிறகு ஏழிலே சென்று உச்சமடைகின்றார். அது மட்டுமல்லாமல் அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரமும் 4 7 கூடிய குரு பகவான் சாரம் அவர் நாளிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 2 கூடியவர் ஏழிலே உச்சம் பெற்று நேரடியாக உங்களுடைய ராசியை பார்க்கின்ற காரணத்தினால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய தனப்பிராப்தியிலும் சரி, அதிர்ஷ்டத்திலும் சரி எந்த விதமான குறைபாடு இருக்காது. ஆனால் அதை நீங்கள் உங்களுக்கு முழுமையாக வந்து சேருமா இந்த மாதம் என்பது அது வேற விஷயம். அதற்கு காரணம் ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு விரயத்தில் இருப்பதினால் உங்களுக்கு எல்லாமே வரும், பணம் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஆனால் உதாரணத்துக்கு பணம் வரும் என்றால் அந்த பணத்தில் நீங்கள் வீட்டிற்கு கொடுப்பீர்கள், பொருட்களை வாங்குவீர்கள். அதை அனுபவிப்பதற்கு நீங்கள் வீட்டிலே இருக்க மாட்டீர்கள், நீங்கள் வேலை விஷயமாக வெளியே சென்று கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் உங்களுடைய செல்வாக்கினாலும் செல்வத்தினாலும் மகிழ்ச்சியாக அவர்கள் இருப்பார்கள். அதை கண்டு நீங்கள் மனம் சந்தோஷம் அடைந்து கொள்ளலாம். நண்பர்களுடைய பரிபூர்ணமான ஆதரவும் வேலை வேலைக்கு உண்ணும் உணவும் இன்ப சுற்றுலாவும் மிக சந்தோஷம் தரக்கூடிய எல்லா விதமான நல்ல நிகழ்வுகளும் உங்களுக்கு இனிமையாக நிறைவேறும் என்பது உண்மை. குறிப்பாக தனப்பிராப்தி சகல விதத்திலும் கணவன் வகையிலோ அல்லது மனைவி வகையிலோ அதிர்ஷ்டத்தினாலோ நண்பர்கள் மூலமாக பல வகையில் உங்களுக்கு பணம் வந்து சேரும். அதன் மூலமாக நீங்கள் நினைத்த காரியத்தை புத்திசாலித்தனத்தினாலும் உங்களுடைய செயல்பாட்டாலும் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையின் மூலமாக நீங்கள் சாதித்துக் கொள்வீர்கள் என்பதே 2 கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடிய செவ்வாய் பகவான் ஆகின்றார். அவர் 7ஆம் தேதி வரை 3இல் ஆட்சி பெற்றிருக்கின்றார். அதன் மூலமாக உங்களுடைய தைரியம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய நண்பர்களுடைய ஆதரவு எல்லாம் பரிபூர்ணமாக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் துணிந்து முடிவெடுப்பீர்கள். இளைய சகோதரன் மூலமாக உங்களுக்கு முழு ஆதரவு கிடைக்கும். 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் 4இலே ஆட்சி பெற்ற குருவுடன் செல்வார். 3 கூடிய பலன் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இளையவர்கள் மூலமாக பல நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக அவருடைய திருமண முயற்சிகளோ, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையோ, அவருடைய வாழ்க்கையில் மேன்மைகளும் வளர்ச்சிகளும் அடையும் என்பதும் மூன்றாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் குரு பகவானே ஆகின்றார். அவர் ஆட்சி பெற்று இருக்கின்ற காரணத்தினாலும் அவர் வாங்கியிருக்கின்ற சாரம் உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய 2, 9 கூடிய சுக்கிர பகவான் சாரம் என்பதினாலும் அவர் 7 உச்சம் பெற்றிருப்பதினால் 4ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு சகல விதத்திலும் பல விதமான செல்வத்தையும் செல்வாக்கையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் என்று கட்டாயம் நம்பலாம். குறிப்பாக படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிக மகத்தான முறையில் தேர்ச்சி பெறுவார்கள். உங்களுக்கு புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகங்கள் சேரும். அதுவும் குறிப்பாக மனைவி வகையிலோ கணவன் வகையிலோ அல்லது தாயார் மூலமாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு தந்தையின் மூலமாகவும் வரும். அதற்கு காரணம் அவர் 2க்கு மட்டும் அதிபதி அல்ல, 9க்கும் அதிபதியாக இருந்து அவர் குருசாரத்தை பெறுவதனால் தாய் தந்தை இருவர் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை உங்களுக்கு ஆட்கொள்வாள். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிலருக்கு பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனத்தை வாங்கலாம். ஒரு சிலருக்கு குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ புதிய வாகனங்கள், புதிய வீடுகள் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், உயர்ந்த பொருட்கள், பொன்னகைகள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு நிறைவேறும் என்பது 4ஆம் வீட்டின் மூலமாக கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. உங்களுடைய ராசிக்கு 5 கூடையவர் சனி பகவான் 5இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஐந்திலே எந்த ஒரு ஜாதகருக்கும் 5 கூடையவர் 5இலே ஆட்சி பெற்றிருந்தால் பூர்வ ஜென்மத்தில் அவர்கள் மகத்தான புண்ணியம் செய்தவர்கள் என்ற அர்த்தம். அதனால் உங்கள் ஆசைகள், கனவுகள், திட்டங்கள் எல்லாம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக உயர்ந்த இடத்திற்கு செல்லும் என்பதே விதி. அந்த வகையிலே இந்த மாதம் 5 கூடையவர் 5இலே ஆட்சி பெற்றிருப்பதினால் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அத்தனையும் நிறைவேறும். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் படிப்படியான முன்னேற்றமும் அவரவர் வயதிற்கேற்றார் போலும் சிறுவர்களாக இருந்தால் கல்வித்துறையிலும், திருமண பருவத்தில் இருந்தால் திருமணமும், வேலையில் இருப்பார்களோ அல்லது தொழிலதிபர்களோ எல்லா விதமான வளர்ச்சியும் அவர்கள் காண்பார்கள் என்பது உண்மை. ஆனால் உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சூரிய பகவான் 5இலே இருப்பதினால் பிள்ளைகள் வகையில் ஜாதகம் யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு முழு அளவிலே சுபவீரியங்கள் ஏற்படும். அது கல்விக்காகவோ திருமணத்திற்காகவோ அவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விதமான நல்ல விஷயத்திற்காகவும் நீங்கள் சுபவீரியங்கள் செய்யலாம். அதற்கு மாறாக தசாபுத்தி, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் சொந்த ஜாதகத்தில் மைனஸான பலவீனமான தசாபுத்திகள் நடந்தால் இந்த 5 கூடிய சனியுடன் சூரியன் சேர்ந்து இருப்பதனால் பிள்ளைகள் வகையில் தேவையில்லாமல் வம்புகள், வழக்குகள், மனக்கவலைகள், உங்களை எதிர்த்து பேசுவதிலோ கருத்து வேறுபாடுகளோ வீண் விரோதங்களோ அவப்பெயர்களோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதற்கு அவரவர் உங்கள் சொந்த ஜாதகத்தில் 5 கூடிய சனி பகவானுடன் சூரியன் சேர்ந்து அதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால் இப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும். அது மட்டுமல்லாமல் அதனமான முறையிலே எல்லா வகையிலும் சொத்துக்களும் பணங்களும் சேர்த்து உங்கள் பிள்ளைகளுக்கு வைத்தால் இப்படிப்பட்ட கிரக சேர்க்கைகள் இருந்து அதற்குண்டான தசாபுத்திகள் நடந்தால் உங்களை எதிர்த்து பேசுவதோ, தூக்கி எறிந்து விடு பேசுவதோ, உங்களை அசிங்க அவமானப்படுத்துவதோ நடக்கும். அப்போது நீங்கள் வெளியும் சொல்ல முடியாமல், மெல்லவும் முடியாமல், விழுங்கவும் முடியாது இருக்கலாம். அப்படிப்பட்ட கிரக அமைப்பு தான் சூரியனும் சனியினும் சேர்க்கை. அது அப்படிப்பட்டவர்களுக்கும் அதர்மமான முறையிலே பணம் சேர்த்தவர்களுக்கு தான் அப்படிப்பட்ட மன உளைச்சல் உண்டாகுமே தவிர தர்மமான முறையிலும் நியாயமான முறையிலும் இருப்பவர்களுக்கு எந்த விதமான பயம் இல்லை என்பதுதான் சூரியன் சனி சேர்க்கையினுடைய பலன்கள் ஐந்தாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்றது. மற்றபடி 5 குடையவர் 5இலே இருப்பதினால் சகல சௌபாகியங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தழுவும் என்பதே 5 குடைய பலன்கள் ஆகும். உங்களுடைய ராசிக்கு 6 குடையவர் சனி பகவானே ஆகின்றார். 6இலே புதன் இருக்கின்றார். 13ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் அங்கே வருவார். 6 குடையவர் தன் வீட்டிலே 12இலே மறைவதனால் 6 குடைய பலன்கள் போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, கந்திருஷ்டி, உங்களை விமர்சனம் பண்ணுவது உங்களை பெரிய அளவிலே பாதிக்காது. ராசிநாதன் இருப்பதினாலும் விரையாதிபதி சேர்ந்தாலும் 6 கூடிய பலன்கள் உங்களை பெரிதாக பாதிக்காது. அப்படியே கடன் இருந்தால் அது சுப கடன்களாக அமையுமே தவிர வீண் விரைய செலவுகளாக ஆகாது என்பதுதான் அதனுடைய விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 4இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 7 2 9 கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று அவரும் குருசாரம் வாங்கியிருப்பதினால் 7ஆம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட காலகட்டங்களில் திருமணத்திற்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி செய்தால் அதி அற்புதமான நிலையிலே திருமண முயற்சிகள் வெற்றி அடையும். அற்புதமான திருமணம் நடக்கும். ஏற்கனவே முடிவு செய்திருந்தால் இந்த காலகட்டங்கள் மிக அற்புதமாக திருமணங்கள் நடக்கும் என்பது தெளிவு. அது மட்டுமல்லாமல் கணவன் மனைவி மூலமாக மிகப்பெரிய அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் மிகப்பெரிய அதிர்ஷ்ட தேவதை உங்களை தழுவும். கணவன் மூலமாகவோ அல்லது மனைவி மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பீர்கள். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நண்பர்கள் மூலமாகவும் மிகப்பெரிய வாய்ப்புகளும் சந்தோஷங்களும் உங்களுக்கு உண்டாகும். உள்நாட்டு பயணங்களோ அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அரசாங்கத்தின் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். மொத்தத்தில் 7ஆம் வீட்டு பலன் எல்லா வகையிலும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் வெற்றியும் தரும் என்பது 7 இருக்கின்ற சுக்கிர பகவானும் 7 கூடிய குரு பகவானும் உங்களுக்கு தெளிவாக காட்டுகின்ற கிரக நிலைகளாகும். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் ஆரம்பத்திலே 3இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். பிறகு அவர் 4இலே குருவுடன் சென்று குரு பகவானுடைய பார்வையால் 8ஆம் வீட்டிற்கு படுவதனால் 8ஆம் வீட்டு கெட்ட பலன்கள் உங்களை எந்த அளவும் பாதிக்காது. அதற்கு மாறாக 8ஆம் வீட்டின் மூலமாக உங்களை விமர்சனம் செய்தோ அசிங்கங்களோ அவமானங்களோ உங்களை உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமல் போவதோ அப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் வராது என்பது தெளிவு. காரணம், குரு பகவான் சம்பந்தத்தினாலும் குரு பகவானுடைய பார்வையினாலும் 8ஆம் வீட்டு பலன் உங்களை எந்த வகையிலும் அண்டாது என்பதுதான் தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் மாத ஆரம்பத்தில் 6இலும் 1ஆம் தேதி மட்டும், பிறகு அவர் 7இலே உச்சமடைவதனால் 9 கூடியவர் உச்சமடைந்த காரணத்தினால் 9ஆம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். தந்தையாலும் தந்தையினுடைய உறவுகள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் தனப்பிராப்திகளும் சேரும். ஒரு சிலருக்கு முன்னோர்களுடைய சொத்து பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்களுடைய சொத்துக்கள் விற்பதன் மூலமாக மிகப்பெரிய தனப்பிராப்திகள் வரும். அதன் மூலமாக நீங்கள் பெரிய அளவிலே வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். கடன்கள் இருந்தாலும் அந்த கடனை அந்த பணத்தின் மூலமாக அடைத்து விடலாம். குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு மகானுடைய ஆசீர்வாதம், தீர்த்த யாத்திரை, புனித நதிகளை நீராடக்கூடிய பாக்கியமும் குலதெய்வத்தினுடைய அருளும் பூர்ணமாக கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்ட தேவதை 9ஆம் வீட்டின் மூலமாக, தந்தையின் மூலமாகவோ தந்தை இல்லாதவர்களுக்கு தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவோ பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் புதனாகின்றார். அவர் 6இலே இருந்தாலும் 10ஆம் வீட்டிற்கு 9இலே இருக்கின்ற காரணத்தினாலும் 10ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனாலும் 10ஆம் வீட்டு பலன் மிக அற்புதமாக இருக்கும். பணிபுரிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க பணி, தனியார் பணி, சிறிய தொழிலதிபர்கள், பெரிய தொழிலதிபர்கள், மற்ற எந்த துறையில் இருந்தாலும் சரி, அவர்கள் கொடி கட்டியே பறப்பார்கள். இருந்தாலும் போட்டியும் போராமையும் உங்களை தாக்கும். அதுதான் 10 கூடியவர் 6இலே இருக்கக்கூடிய பலன். 12 கூடிய விரையாதிபதியும் 13ஆம் தேதிக்கு பிறகு சேர்வதனால் உங்கள் வேலையில் அதிகமாக அலைச்சல் திருச்சல் இருக்கும். நீங்கள் வேலைக்கு சரியான முறையிலே உணவு உண்ண வேண்டும். பயணங்களில் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இரவு வேலை பயணங்கள் நீங்கள் தவிர்த்திட வேண்டும். இல்லை என்றால் உடல் அதிக வேலை சுமையால் உடல் நலம் பாதிக்கும் என்பதே 10ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக காட்டுகிறது. அதே நேரத்தில் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கோ வேலையில் இருப்பவர்களுக்கோ பணியில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. போட்டி போராமைகளும் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சந்திர பகவான் ஆகின்றார். அவர் மாத ஆரம்பத்தில் 8இலே இருந்து குரு பகவான் பார்வை பெறுவதனாலும் சந்திரன் 4 கிரகம் என்பதனால் 11ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது 11ஆல் உங்களுக்கு பெரிய பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஆனால் மூத்த சகோதரர் மூலமாக சுபவீரியங்களோ வீண்வீரிய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதற்கு முக்கியமான காரணம் 11ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை 4இலே இருக்கக்கூடிய கிரகங்கள் ராகு கேது சம்பந்தத்துடன் செவ்வாய் குரு பார்க்கின்ற காரணத்தினாலும் 11ஆம் வீட்டை ஆரம்பத்தில் சனியும் சூரியனும் சேர்ந்து பார்ப்பதினால் மூத்த சகோதரர் மூலமாக சுபவீரியங்களோ அல்லது வீண் விரயங்களோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. மற்றபடி 11ஆம் வீட்டின் மூலமாக வெற்றிகளோ சந்தோஷங்களோ உங்கள் எண்ணங்கள் ஈடாறுவதோ எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பதும் தெளிவாக தெரிகிறது. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் 6இலே மறைகின்றார். 6இலே மறைந்த காரணத்தினால் 12ஆம் வீட்டின் மூலமாக ஆகக்கூடிய வீண் விரய செலவுகள் ஆரம்பத்தில் எதுவும் இருக்காது. ஆனால் 13ஆம் தேதிக்கு பிறகு அவர் 6இலே சென்று 12ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் உடன் ராசிநாதனும் இருக்கின்ற காரணத்தினால் ஆகக்கூடிய செலவுகள் ஆக்கப்பூர்வமாக தொழில் ரீதியாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக இருக்காது என்பதும் தெளிவு. ஆக பிப்ரவரி மாத பலன்கள் கன்னிராசிக்கு ராசிநாதன் 6இலே இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் படிப்படியாக வெற்றி அடையுமே தவிர வீணாக போகாது. தனப்பிராப்தியிலும் சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அதற்கு முக்கியமான காரணம் ஆரம்பத்திலே 3 கூடிய செவ்வாய் 3இலே ஆட்சி, 4 கூடிய குரு 4இலே ஆட்சி, 5 கூடிய சனி பகவான் 5இலே ஆட்சி, 2 9 கூடிய சுக்கிர பகவானும் 7இலே உச்சம் பெற்று இப்படிப்பட்ட கிரக விசேஷமான கிரக அமைப்பு இருப்பதினால் தனப்பிராப்திக்கும் சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது என்பது மிக தெளிவாக தெரிகின்ற உண்மையாகும். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். தாமரைவரின் ஆற்றங்கரையில் இருக்கும் நவ திருப்பதி நாயகர்களையும் நவ கைலாய நாயகர்களையும் ஒரு முறை சென்று நெய் தீபம் ஏற்றியும் அர்ச்சனை செய்து வந்தால் அதனுடைய பலன்கள் அளவே இல்லாத மிக அற்புதமான பலன்களாகும். அதே போல திருவண்ணாமலையிலே இருக்கும் அண்ணாமலையாரும் ஸ்ரீ உண்ணாமலை தாயாரையும் சென்று தரிசனம் செய்துவிட்டு முடிந்தவர்கள் கிரிவலம் வரலாம். அதே போல ஒரு முறை நீங்கள் அகோபிலிடத்தில் குடிகொண்டிருக்கும் லட்சுமி நரசிம்மரை 9 நரசிம்மர்களையும் சென்று நீங்கள் தரிசனம் செய்து வந்தால் அதனுடைய பலன்கள் சொல்ல முடியாத அளவுக்கு மிக அற்புதமாகவும் விசேஷமாக இருக்கும். முடிந்தவர்கள் சென்று தரிசனம் செய்து வரலாம். முடியாதவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயில்கள் சென்று நெய் தீபம் ஏற்றி காலையோ மாலையோ சென்று வழிபடலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் லட்சுமி நரசிம்மரை படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரும். இதனுடைய பலன்கள் உங்களுக்கு கைமேலே கிடைக்கும் என்பது உண்மையாகும். வெளிநாட்டு வாழ் தமிழர்களோ உள்நாட்டு தமிழர்களோ காலையிலும் மாலையிலும் நேரம் கிடைப்பவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை படித்தாலும் கேட்டாலும் அளவற்ற பலன்கள் கைமேல் உண்டாகும்.